திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் வரத்து அதிகரிப்பு மற்றும் விசேஷ தினங்கள் இல்லாததால் மல்லிகைப்பூ கிலோ ரூபாய் 350க்கு விற்பனை. வியாழக்கிழமை பகல் 11 மணி அளவில் பெறப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு சின்னாளப்பட்டி, செம்பட்டி, கன்னிவாடி, தாடிக்கொம்பு, வெள்ளோடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து மல்லிகை, கோழிக்கொண்டை, முல்லை, சம்மங்கி உள்ளிட்ட பூக்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. பூக்கள் வரத்தை பொறுத்து நாள்தோறும் விலை நிர்ணயிக்கப்படுவது வழக்கம். தற்போது மல்லிகை பூக்கள் வரத்து அதிகரித்து உள்ளன. இதனை அடுத்து திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு 2 டன் மல்லிகை பூ வரத்து வந்த நிலையில் கிலோ ரூபாய் 350ற்கு விற்பனையானது. இதேபோல் முல்லைப்பூ ரூபாய் 120, கனகாம்பரம் ரூபாய் 350, செவ்வந்திப்பூ ரூபாய் 200, சம்மங்கி ரூபாய் 80, கோழிக்கொண்டை ரூபாய் 100, செண்டுமல்லி ரூபாய் 130, அரளிப்பூ ரூபாய் 250, ரோஜாப்பூ 130 என்ற விலையில் விற்பனை செய்யப்பட்டது. கடந்த வாரம் 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட மல்லிகைப்பூ பாதியாக விலை சரிந்துள்ளது. பூ மார்க்கெட்டிற்கு 15 டன் பூக்கள் வரத்து வந்த நிலையில் விசேஷ தினங்கள் ஏதும் இல்லாததால் பூக்கள் விற்பனை மந்தமாக இருந்தது.